நெல்லை மாவட்டம் வீரவநல்லூரில் மாவட்ட நிர்வாகம் சார்பில் இலவச வீட்டுமனை பட்டா உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மாவட்ட ஆட்சித்தலைவர் சுகுமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு 1246 பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டா உள்ளிட்ட 33 கோடியே 52 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். முன்னதாக விழாவில் பேசிய அமைச்சர், இந்த விழாவின் மூலம் 1165 பேருக்கு வீட்டுமனை பட்டா வழங்கப்படுவதாகவும், முக்கியமாக நலங்காக்கும் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின், தாயுமானவர் மற்றும் அன்புக்கரம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் மூலம் ஏராளமான மக்கள் பயன்பெற்று வருவதாகவும், முதியோர் உதவித்தொகை மட்டும் 42 லட்சம் பேருக்கு வழங்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் நெல்லை மாவட்டத்தில் இந்த ஆண்டு வீடு கட்டும் திட்டத்தில் 2300 வீடுகள் கட்டி கொடுக்கப்பட உள்ளதாகவும், நெல்லை மாவட்டம் விவசாயம் சார்ந்த மாவட்டம் என்பதால் இங்கு தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்தும் வகையில் முனைஞ்சிப்பட்டி உள்ளிட்ட 2 இடங்களில் சிப்காட் அமைக்கப்பட உள்ளது என்றும், ஏற்கனவே உள்ள சிப்காட் மூலம் 5000 பேர் வேலைவாய்ப்பு பெற்றுள்ளதாகவும் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து நெல்லை மாவட்டம் மானூர் வட்டத்திற்கு உட்பட்ட அடைக்கலாபுரம் பகுதியில் நடந்த அரசு விழாவில் அமைச்சர் KN Nehru கலந்து கொண்டு 630 வீட்டுமனை பட்டாக்கள் உட்பட 748 பயனாளிகளுக்கு 3 கோடியே 24 லட்சம் ரூபாய் மதிப்பில் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். திருநெல்வேலி சென்னை இடையே இயக்கப்படும் வந்தே பாரத் ரயில் கடந்த 24ஆம் தேதி முதல் கூடுதலாக 4 பெட்டிகள் இணைக்கப்பட்டு 20 பெட்டிகளுடன் இயங்குகிறது. வடகிழக்கு பருவமழை தொடங்க உள்ள நிலையில் நெல்லை மாநகர் பகுதிக்குள் தண்ணீர் தேங்குவதை தடுக்கும் பொருட்டு பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதனை அடுத்து கரிசல்குளம் பகுதியிலிருந்து வரும் தண்ணீரை தடுத்து திருப்பும் வகையில் 3.5 கோடி ரூபாய் மதிப்பில் திட்டப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், அதுபோன்று நெல்லை சந்திப்பு பேருந்து நிலைய பகுதியில் வெள்ள நீர் தேங்குவதை தடுக்கும் வகையில் 4.5 கோடி ரூபாய் மதிப்பில் கால்வாய்கள் தூர்வாரப்பட்டு சீர் செய்யப்பட்டுள்ளதாகவும் மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் கூறினார். நெல்லை மாவட்டத்தில் கோஆப்டெக்ஸ் நிறுவனத்தில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சிறப்பு விற்பனையை மாவட்ட ஆட்சியர் சுகுமார் தொடங்கி வைத்தார். இந்த தீபாவளி பண்டிகைக்கு 5 கோடி ரூபாய் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக ஆட்சியர் தெரிவித்தார். நெல்லை வண்ணார்பேட்டையில் 15 லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிய நியாய விலைக் கடை கட்டும் பணியினை பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வஹாப் தொடங்கி வைத்தார். நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரத்தில் மத்திய அரசு திட்டங்கள் குறித்த 2 நாள் விழிப்புணர்வு முகாம் மற்றும் கண்காட்சி நடைபெற்றது. இந்த முகாமை சேரன் மகாதேவி சார் ஆட்சியர் ஆயுஷ் குப்தா தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து அவர் விழாவில் பேசுகையில், இந்த தேசத்தின் எதிர்காலம் மாணவர்கள் மற்றும் இளைஞர்களின் கையில் தான் உள்ளது. இளைஞர்களின் நலனுக்காக அரசு பல்வேறு நலத்திட்டங்களை அறிமுகப்படுத்தி செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் கூறினார். நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை முத்தூரில் 9.58 கோடி ரூபாய் மதிப்பில் சிட்கோ புதிய தொழிற்பேட்டையை முதல்வர் மு.க. ஸ்டாலின் சென்னையிலிருந்து காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்தார். இந்த புதிய தொழிற்பேட்டையில் 99 தொழிற்பேட்டைகள் அமைய உள்ளது. இதன் மூலம் 1400 நபர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் சூழல் உள்ளது. தற்போது முதற்கட்டமாக 24.37 ஏக்கரில் 1 கோடியே 91 லட்சம் ரூபாய் மதிப்பில் 67 தொழில்முனைகள் அமைய உள்ளது. நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 40வது தேசிய கண் தான இருவார விழாவின் நிறைவு நாள் நிகழ்வு மருத்துவக் கல்லூரி முதல்வர் ரேவதி பாலன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் சுகுமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி வைத்து விழாவை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து ஆட்சியர் 2024ஆம் ஆண்டு முதல் இன்று வரை கண்தானம் வழங்கிய 160 கொடையாளர்களின் குடும்பத்தினருக்கு சிறப்பு பாராட்டுச் சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்தார்.
பின்னர் உடல் உறுப்புகள் தானம் செய்வதில் தமிழகத்திலேயே நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளது. இதற்காக மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் விருது வழங்கப்பட்டுள்ளது. இந்த விருதினை ஆட்சியர் சுகுமார் மருத்துவக் கல்லூரி முதல்வர் ரேவதி பாலனிடம் வழங்கி மருத்துவ குழுவினரை பாராட்டினார். விழாவின் நிறைவில் ஆட்சியர் சுகுமார் பேசுகையில், நமது நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை உடல் உறுப்பு தான அறுவை சிகிச்சைகளில் தமிழகத்தில் உள்ள அனைத்து மருத்துவ கல்லூரிகளையும் மிஞ்சி முதலிடம் பிடித்திருப்பது மாவட்டத்திற்கே கிடைத்த பெருமையாகும். இது ஒரு மிக உயரிய மற்றும் உன்னதமான பணியாகும். இந்த வரலாற்று சாதனைக்கு காரணமான மருத்துவக் கல்லூரி முதல்வர் மற்றும் அனைத்து மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் மருத்துவ பணியாளர்கள் அனைவருக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் நெல்லை மக்களின் சார்பாகவும் தனது பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டார். அதேபோல் கண்தானம் செய்வதில் நமது மருத்துவமனை மாநில அளவில் மூன்றாவது இடத்தில் உள்ளதாகவும், இதற்காக பாடுபட்ட கண் மருத்துவ பிரிவு மருத்துவர்களுக்கும் பணியாளர்களுக்கும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டார். உடல் உறுப்பு தானம் மற்றும் கண்தானம் செய்ய தாமாக முன்வர வேண்டும் என்றும், இந்த உன்னத சேவை குறித்து விழிப்புணர்வை மக்களிடம் விரிவாக கொண்டு செல்ல ஊடக நண்பர்கள் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்றும், உடல் உறுப்பு தானம் செய்பவர்களின் தியாகத்தை போற்றும் வகையில் தமிழக அரசு அவர்களின் குடும்பத்தினருக்கு அரசு மரியாதையுடன் இறுதிச் சடங்கு செய்யும் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இந்த நடவடிக்கை மக்களிடையே நல்ல விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறது என கூறினார்.